சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு தேவையான செய்தியை தான் நான் கொண்டு வந்துள்ளேன். இதை கேட்டால் உண்மையை நீ புரிந்து கொள்வாய். உன் துணை இப்பொழுது இருக்கும் நிலை பற்றி உன்னிடம் நான் கூற வந்துள்ளேன். இன்று உன் துணையின் எண்ணம் எப்படி இருக்கிறது தெரியுமா? பொய்யும் பித்தலாட்டமாகத்தான் இருக்கிறது. யார் எதை கேட்டாலும் அங்கு பொய்கள் நிறைந்த வார்த்தைகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அங்கு பொய்யும் பித்தலாட்டுமாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட எண்ணத்தை வளர்த்து விட்டது யார் தெரியுமா? உன் துணையின் இல்லத்தில் இருக்கும் அவர்கள் உன்னோடு இருக்கும் வரை இந்த பழக்கங்கள் இல்லை. அங்கு சென்ற பிறகு எது வேணாலும் செய்யலாம் என்ற பிறகு இப்படி மாறினதா? மாறத்தானே செய்வார்கள். யாராவது ஏதாவது கேட்டால் நம்மை விட்டு சென்று விடுவார்களோ என்ற பயத்தில் எல்லா செயல்களுக்கும் அவர்கள் சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். முழுமையாக மனநிலையை மாறி முழுவதுமாக மறைந்து துணை இப்பொழுது இருக்கும் நிலைதான் இந்த பொய்யும் பித்தலாட்டமும் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த நிலையில் உங்கள் பிரிவை பற்றி யார் கேட்டாலும் உன் மீது தான் பழியும் பொய்களும் வருகிறது. உன்னை குறை கூறி அதிலிருந்து தான் தப்பிக்க வேண்டும் என்று நினைத்து அதிலிருந்து தப்புவதற்கு பொய்களை சொல்லி தப்புவித்து கொண்டும் இருக்கிறார். இப்படியே தான் நிலைகளும் பொய்க்கொண்டு இருக்கிறது. இப்படி இருக்கும் ஒருவரை உன் வாழ்க்கையில் நான் எப்படி இணைப்பேன்? இப்படியே இணைத்தாலும் இது சரியா வருமா என்று நீயே எனக்கு பதில் சொல் குழந்தையே. இதனால் தான் உன் சாயப்பா நான் தாமதம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொள். ஒன்று, உன் துணையை திருத்தி உன்னோடு நான் சேர்த்து வைப்பேன். இல்லை என்றால் உனக்கு ஒரு புதியதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன். இந்த இரண்டில் ஒன்றை உன் சாயப்பா உனக்காக செய்வேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க நான் காத்திருக்கின்றேன். அதனால்தான் தாமதமாகிறது என்பதை புரிந்து கொண்டு பொறுமையாக காத்திரு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் தருகிறேன். உன் நம்பிக்கை காப்பாற்றும் அளவு உன் சாயப்பா உனக்கு நல்ல வழி காட்டுவேன். தைரியமாக இரு. உன் நல்ல மனதுக்கு நல்லதை மட்டுமே நடக்கும். தைரியமாக மன நிம்மதியோடு இரு. omsairam. நன்றி, வணக்கம்.